இப்படி ஒரு முறை அவலும் உருளைக்கிழங்கு வச்சு ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கங்க. செய்த உடனே காலி ஆயிரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நீங்கள் பண்ணி சாப்பிட்லாம், ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு வந்து. வேறு எதுவுமே வேண்டாம், உருளைக்கிழங்கும் அவலும் இருந்தால் போதும். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நூறு கிராம் அவலுங்க, வெள்ளை அவல் எடுத்துருக்கேன். நைஸாக உள்ள அவல். இங்கே தின்னமாக உள்ள அவல் கிடச்சிச்சின்னா கூட கொஞ்சம் தண்ணி விட்டு ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு மட்டும் அலசி எடுத்துக்கணும். அதில் இருக்க தூசி அழுக்கு எல்லாம் வெளியே வந்துடுங்க நமக்கு. எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நான் ரெண்டு மூணு மட்டும் அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்தாச்சு. லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கணுங்க. ஒரு நாலஞ்சு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா ஊறணும். ஒரு இருபது நிமிஷமாவது வச்சு நம்ம ஊற வச்சுக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு. இதுக்கு ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணணும். அதுக்குள்ளே இது ஊறிடுங்க. இந்த மாதிரி பொத்தி அமுக்கி வச்சு மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சாச்சு. ரெண்டு உருளைக்கிழங்கு தோலை சீவி எடுத்துருக்காங்க. எனக்கு ஏழெண்ணா வந்துச்சு ரெண்டு உருளைக்கிழங்குல. உங்களுக்கு தேவைக்கு தகுந்தபடி உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு தண்ணிக்குள்ளே நம்ம துருவி போட்டுடணுங்க. அப்போ தான் நல்லா ஒயிட்டாக கிடைக்கும் உங்களுக்கு, கலர் சேஞ்ச் ஆகாது. நல்லா உருளைக்கிழங்கு வந்து உடனே கலர் சேஞ்ச் ஆயிருங்க. இந்த மாதிரி ஒரு துருவல் வச்சு நைஸாக துருவி எடுத்துக்கோங்க ரெண்டு உருளைக்கிழங்கையும். ரொம்ப ஈஸி பண்ணுறது. நம்ம டீ போடுற நேரத்தில் பண்ணி முடிச்சிடலாங்க. ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு ஈவினிங்கில் காஃபி டீ சாப்பிடுதவங்களுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு. உருளைக்கிழங்க துருவி எடுத்தாச்சு. இப்போ உருளைக்கிழங்கையும் ரெண்டு மூணு மட்டும் நம்ம கழுவி எடுத்துக்கணுங்க. நல்லா கழுவி எடுத்துங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும் உங்களுக்கு. உள்ளுக்க இருக்க மாசத்தெல்லாம் போயிடும். இதை புழிஞ்சி தண்ணியில் போட்டுக்கலாம். நல்லா இருத்தி புழிஞ்சி தண்ணியில் போட்டுட்டு அப்புறமா ரெண்டு மூணு மட்டும் நம்ம கழுவி எடுத்துக்கணுங்க. இப்போ கழுவி எடுத்தாச்சு. இது ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நல்லா புழிஞ்சி எடுத்துக்கலாங்க நம்ம. இந்த மாதிரி நல்லா சிக்கன் புழிஞ்சி எடுத்துக்கோங்க.
இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்துக்கணுங்க. புழிஞ்சு எடுத்தாச்சு. எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பஞ்சு போல் துருவி எடுத்தாச்சுங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகங்க. ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ரெண்டு மிளகா துருவி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு துருவி வச்சுருக்கேன். கருவேப்பிலை தழை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தழையை வந்து நம்ம லாஸ்ட்டில் போட்டுக்கிடலாங்க. இது இஞ்சி பச்சை மிளகாயில் உள்ள காரத்தன்மை போகிறதுலையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடலாம். கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு காரமே இருக்காதுங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கணுங்க. கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கிருச்சு. கேப்சிகம் ஒரு பாதி கேப்சிகம் கட் பண்ணி போட்டுக்கலாம் பொடி சாட்டு. கேப்சிகம்லாம் போடுங்க, கேரட்டு போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்குங்க. வெஜிடபிள் எதுனாலும் நீங்கள் போட்டு பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்கும். இதையும் கொஞ்சம் பச்சை வாடை போதிலையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் வந்து வரமிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன், சாட்டு மசாலா அரை ஸ்பூனுங்க. நான் கொஞ்சமாக பண்ணதுனால எல்லாம் அரை ஸ்பூன் எடுத்துருக்கேன். இங்கே உங்கள் குவாலிட்டிக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இஞ்சி வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணி போடுறதோட இந்த மாதிரி துருவி போட்டிங்கன்னா இருக்கிறதே தெரியாதுங்க. சாப்பிட்டோம் குழந்தைகளை வந்து. உருளைக்கிழங்கு வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் ஃப்ரை பண்ணணுங்க. ஃப்ரை பண்ணால் உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துடும். இந்த துருவி வச்சுருக்கனால சீக்கிரமாட்டு நமக்கு வெந்துடும். கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ உப்பு நம்ம மசாலாவுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இதை ஆற வச்சு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நம்ம அவலை வந்து உருண்டை பிடிச்சி நம்ம எடுக்கும்போது கலர் சேஞ்ச் ஆகாது. நம்ம அவலை தட்டிட்டு நம்ம உருளைக்கிழங்கு உருண்டை பிடிச்சோம்னா கை அப்புறம் ஆகிக்கிட்டே இருக்கும், கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் நம்ம ஆறுனதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி வச்சோம்னா உங்களுக்கு வச்சு பூரணம் வச்சு தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். லாஸ்ட்டில் நம்ம மல்லித்தழை தூக்கிடலாம். மல்லித்தழை போட்டு கொஞ்சம் கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஆஃப் பண்ணிடணுங்க அடுப்பை. இந்த மாதிரி கிண்டி கொடுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அவல் வந்து நல்லா ஊறிடுச்சு, நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. இப்போ நம்ம கையை கொண்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். கோதுமை மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக பிசையணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்க முடியும். உங்களுக்கு ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் நல்லா கையை கொண்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தெளிச்சிக்கணும். நல்லா சாஃப்டாக வரணும். இல்லாட்டா வெடிப்பு வெடிப்பாக வரும், தட்ட முடியாது. அவலுக்கு தகுந்தபடி உப்பு போட்டாச்சு. சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூனுங்க. மல்லித்தழை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷமாவது பிசையணுங்க. நல்லா நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைங்க, நல்லா சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு. தண்ணி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக துடைச்சி துடைச்சி நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். தண்ணி வேண்டாம் உங்களுக்கு அவலில் தண்ணி இருந்துச்சுன்னா அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
எனக்கு கொஞ்சமாக தேவைப்பட்டுச்சு, ஒரு கால் கப்பு காணும் ஊற்றி நான் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன்.
நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம மாவை உருட்டி எடுத்துக்கணுங்க அவலை வந்து. இது எது நீங்கள் ரவையையும் வேக வச்சு நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். அதோட இது அவலில் வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குங்க உங்களுக்கு. இந்த மாதிரி உருண்டை உருட்டிக்கோங்க. மசாலா வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அப்புறமா அவலை தட்டிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா சிக்கனை இருத்தி பிடிச்சிக்கோங்க, இல்லாட்டா உருந்து போகும்.
இந்த மாதிரி எல்லா உருண்டைகளும் உருட்டி எடுத்துக்கோங்க. ஏழு உருண்டை கிடச்சிச்சிங்க எனக்கு. இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சு. பாவில் வந்து நம்ம உருட்டிட்டு தட்டி எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கங்க, நல்லா ஒட்டாமல் கிடைக்கும் உங்களுக்கு. எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து உருட்டினீங்கன்னா நல்லா சாஃப்டாயிருங்க. உள்ளங்கையில் வச்சு நல்லா இப்படி தட்டி எடுக்கணும். கொஞ்சம் அகலமாகவே தட்டி எடுத்துக்கோங்க. நல்லா தட்டி எடுத்தாச்சுங்க. ஒரு உருண்டை மசாலாவை எடுத்து நம்ம அப்படியே சமோசா மாதிரி மடக்கிடலாங்க. மடக்கிட்டு ஓரத்தில் அப்புறம் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. ஏன்னா அவலுங்க போய் கொஞ்சம் வெடிப்பு வருங்க. நம்ம இழுத்தி அமுக்கி நல்லா பிடிச்சி உருண்டை பிடிக்கணும். அப்புறமா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. நல்லா உருட்டியாச்சுங்க. இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம ரவுண்ட் ஷேப்பில் தட்டிக்கிடணும். உருண்டையாகவும் போட்டு நீங்கள் ஒரு விரட்டி எடுக்கலாம். இந்த மாதிரி தட்டியும் எடுக்கலாம் கட்லெட் மாதிரி. சூப்பர் டேஸ்ட்டில் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. தட்டி எடுத்தாச்சு. இதே மாதிரி இன்னொன்று தட்டி காட்டுறேன் பாருங்கள். ஒரு கைப்பிடி அளவு எடுக்கணுங்க. ஒன்று போல் எடுக்கணும் நம்ம மாவு வந்து. இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம உள்ளங்கையில் வச்சு இப்படி தட்டணுங்க. சப்பாத்தி கட்டையை வச்சு ரோல் பண்ணி தேய்க்கணுனாலும் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அதோட நம்ம இப்படி தட்டுறது தான் ரொம்ப ஈஸிங்க. தட்டியாச்சு. இப்போ மசாலா உள்ளுக்கு வச்சுக்கலாம். யாருமே அவலில் செஞ்சதுன்னே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோ அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சமோசா மாதிரி மடக்கிட்டு நம்ம பூர்ண மசாலா வந்து வெளியில் வராமல் உள்ளுக்கு வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணுங்க.
வெடிப்பு இல்லாமல் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டு நம்ம அப்படியே உள்ளங்கைக்குள்ளே வச்சு அமுக்குனோம்னா நல்ல ரவுண்ட் ஷேப்பில் வந்துடுங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிக்கணுங்க. உருண்டை பிடிச்சி நம்ம தட்டி எடுத்தோம்னா சூப்பராக கிடச்சிரும் உங்களுக்கு. நல்ல ஓரத்துலலாம் வெடிப்பு இல்லாமல் நல்லா தட்டி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா சேஃபாக தட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் தட்டி எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சு. கடாயை அடுப்பில் வச்சு நம்ம எண்ணெய் காய வச்சு போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு எடுத்துடலாம். கடாயில் எத்தனை எண்ணெய் பிடிக்கும் அத்தனை எண்ணெய் போட்டுக்கோங்க. நான் நாலு எண்ணெய் போட்டு எடுக்க போகிறேன். நாலு எண்ணத்தை போட்டாச்சுங்க. இது கொஞ்ச நேரம் ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் வேக விடணும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம திருப்பணும். ஃபஸ்ட்டே திருப்பக்கூடாது. அப்படியே பொறுமையாட்டு கொஞ்சம் வேக விட்டு நம்ம அப்புறமா திருப்பி விடணுங்க. திருப்பி போட்டதுக்கப்புறமும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அடுப்பை வந்து ரொம்ப லோவாகவும் வைக்காதீங்க, ஹையாகவும் வைக்காதீங்க, மீடியமாக வச்சுக்கோங்க. மறுபடியும் திருப்பி போட்டாச்சு. Yummy yummy snacks ready. நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்ல எல்லோ கலரில் வரணும். இந்த மாதிரி ஒரு சல்லடையில் டிஷ் பேப்பர் போட்டு அதில் வைங்க. எண்ணெய் இருந்தாலும் அதில் எடுத்துருங்க. எண்ணெய் அந்த அளவுக்கு குடிக்கல உங்களுக்கு. நம்ம சோடா எதுவும் ஆட் பண்ணலை. சோடா ஆட் பண்ணாக்கே எண்ணெய் குடிக்கும். சோடா எதுவுமே ஆட் பண்ணலை. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ மிச்சம் இருக்கிறதை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம்.
வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கிடலாம். ஒரு கிளாஸ் டீ போட்டு ஒரு ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிட்டோம்னா வயிறு குப்புன்னு ஆயிருங்க. எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. இதுக்கு சாஸு சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் டீ போட்டு சாஸும் சட்னியும் வச்சுருக்காங்க. சட்னியில் முக்கி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், சாஸில் முக்கி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ சாஸு கூட வச்சு முக்கி சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சட்னி வச்சுருக்கேன், வரமிளகா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறமா டீயும் போட்டேங்க. சுட சுட டீ, இஞ்சி டீ. வாங்க எல்லோரும் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு. எப்படி சத்தம் கேட்கு பாருங்க, மொறு மொறுன்னு. அவலுனோன்னா நல்லா மொறுமொறுப்பாக இருந்துச்சுங்க. ரவையோட அவல் வந்து நல்லா மொறுமொறுப்பு கிறிஸ்பியாக இருக்கும். வா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. சாஸில் முக்கி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.